வணக்கம். நாம் இன்னைக்கு பேச போகிறது நம்ம கட் வயிற்றுக்கும் கண்ணுக்கு என்னங்க சம்மந்தம்? கண்ணு நிறைய சம்மந்தம் இருக்குதுங்க. வயிறு, கண்ணு, மூளைக்கு நிறைய கனெக்ஷன் இருக்குது. ஏன் இப்படி பா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு எக்ஸாமுக்கு போகிறீங்க, ஒரு எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து வயிற்றுல என்னோ ஒரு மாதிரி பண்ணுது, ஐயோ நம்ம ஒரு ஸ்டேஜில் போய் பேசுறதுக்கு முன்னாடி நமக்கு கப்ப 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 கப்பன்னு இருக்கிற மாதிரி ஏதோ வயிறு குழப்புற மாதிரி இருக்குது. இது என்ன காரணம்னா மூளையில் இருக்கிற டென்ஷன் வந்து வயிற்றுக்கும் மூளைக்கும் கனெக்ஷன் இருக்கிறனால தான் இந்த ப்ராப்ளம் இருக்குது. இந்த இது இதனாலேயே வந்து சயின்டிஸ்ட்ஸ் என்ன ப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னா, வயிறு வயிற்றுல இருக்கிற பாக்டீரியா, ஃபங்கை, வைரஸ், ஒரு ட்ரில்லியன்ஸ் ஆஃப் பாக்டீரியா வைரஸ்லாம் இருக்குது. அது வந்து குட் பாக்டீரியா அண்ட் வைரஸ். இது வந்து நல்லா ஹெல்த்தியான ஒன்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் வந்து உங்கள் இமோஷன்ஸ் நல்லா பேலன்ஸ்டாக வச்சுக்கலாம். தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிறது இதெல்லாம் தேவையில்லை இருக்காது. அண்ட் எக்ஸாமில் ஒழுங்காக எழுதலாம். ஸ்டூடெண்ட்ஸாக இருந்ததுன்னா, உங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பிஸ்னஸில் வந்து டெசிஷன் மேக்கிங் அட்டகாசமாக இருக்கும். அண்ட் நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்களோ அதை சாதிக்கிறதுக்கான கூறு வந்து இந்த வயி வயிறு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தாவே இருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அண்ட் பீப்புள் இப்போ வந்து ப்ராப்ளம் இருக்கிறவங்க பார்க்கின்சானிசம், அல்சீமர்ஸு, டிமென்ஷியா, இந்த கண்ணில் மாலைக்கண் நோய், மேக்குலர் டீஜென்ரேஷன், ஏஆர்எம்டி, இது எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான காரணம் வயிறாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி, இது இது என்ன வயிறுனா கட்டுங்கிறது என்ன? இது வாயிலிருந்து ஆரம்பித்து தொண்டை, இந்த ஈசோஃபேகஸ்ங்கிற இந்த டியூபு, அப்புறம் வயிறு, ஸ்மால் இன்டெஸ்டைன், சின்ன குடல், சிறுகுடல், பெருகுடல், ரெக்டம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மோஷன் போகிற ஆசன வாயு, அது வரைக்கும் அந்த என்டையர் திங் is cut. அது ஃபுல்லாகவே அந்த வைரஸ் பாக்டீரியாலாம் இருக்குது. இதெல்லாம் நல்ல பாக்டீரியாஸ்லாம் வர்றதுக்கு என்ன செய்வது அப்படின்னா, நாம் ஃபஸ்ட்டு வந்து டென்ஷன் லெவல்ஸை கம்மி பண்ணணும், மெடிடேஷன், பிராணாயாம் பண்ணணும். அந்த கிளாஸஸ்லாம் நம்ம இங்கே பண்ணுறோம். என்ன உணவு சாப்பிடணுங்கிறத நம்ம பேஸ்ட் ஆன் உங்களோட மோஷன் டெஸ்ட் பண்ணிவிட்டு, பிளட் டெஸ்ட் பண்ணிவிட்டு, அதை வந்து என்ன உணவு சாப்பிடணும், என்ன உணவு சாப்பிடக்கூடாது, ஏதாவது மாத்திரைகள் தேவையில்லாத மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா அதை வந்து கட் பண்ணுறது, இதெல்லாமும் நம்ம பண்ணுறோம். அண்ட் அந்த இதனால் நிறைய நோய்களை சரியே பண்ண முடியும் அப்படின்ட்டு சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. அண்ட் நானுமே என்னோடய ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோகால்ஸில் பேஷண்ட்ஸ் இம்ப்ரூவ் ஆகிறதையும் நான் பார்க்க முடியுது. கிளியராக சொல்கிறாங்க, ஒரு நாளில் வந்து அந்த ஆயிலியாக இருக்கிற ஃபுட்டு சாப்பிட்டேங்க, எனக்கு வயிற்று வயிறு கொஞ்சம் கடமுடான்னு பண்ணிச்சு, உடனே பார்வை டிம் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு எதனால் கனெக்ஷன் இருக்குன்னே தெரியாது. ஸோ என்ன சாப்பிட்ணும், எப்படி சாப்பிட்ணும், இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கீழே இருக்கிற நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். நேராக டாக்டர் சசி ஐ கேருக்கு வாங்க. அண்ட் இந்த முதல்ல வயிற்றை கிளியர் பண்ணிக்கிட்டிங்கனாவே உடம்பு அட்டகாசமாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் டென்ஷன் பார்ட்டியாக இருந்தீங்கன்னா அவசியம் இது தேவையாக இருக்கலாம். நன்றி, டாக்டர் சசி.